பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் அருகே வீரணம்பட்டியில் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம், பக்தர்கள் திரளான பங்கேற்பு. கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் வப்பன் மேலப்பகுதி கிராமம் வீரணம்பட்டியில் ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ பட்டத்தளச்சியம்மன், ஸ்ரீ சீலைக்காரி அம்மன், ஸ்ரீ மதுரை வீரன் மற்றும் 21 பந்தி தெய்வங்களின் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. அங்கும் எங்கும் நீக்கமர நிறைந்து பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் குலதெய்வங்களின் திருவருளால் இந்த விழா மிகவும் ஆன்மீக உற்சாகத்துடன் நடைபெற்றது. ஊனிகவுண்டர் யுனியாண்டர்கள் பங்காளிகள் குலதெய்வமாக வணங்கி வரும் இத்தெய்வங்களின் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விகவாவசு வருடம் தை மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 முதல் 30 வரை மணி முதல் 10 முதல் 30 வரை மணிக்குள் மகர லக்னத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை பூஜைகள் நடைபெற்று கலச ஜலங்கள் விமானம் மற்றும் கோபுரங்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டன. இவ்விழாவில் பக்தர்கள் சிறப்பு அர்ச்சனை செய்து அன்னதானத்தில் பங்கேற்று இறை அருளைப் பெற்றனர். ஊராட்சி முக்கியஸ்தர்கள், கிராம மக்கள் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழா அமைதியாகவும் ஆன்மீக சிறப்புடனும் நிறைவடைந்தது.